நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.
நமசிவாயம். உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year. எல்லாரும் சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறோம். அன்னை வாராகியினுடைய நல்லருள் திருவருள் உங்களுக்கு கிடைக்கட்டும். ஏன்னா இன்னைக்கு நிறைய மக்கள், நிறைய குடும்பங்கள், ஒரு உயர்ந்த சூழ்நிலையில் உயர்ந்த நிலையில் வாழக்கூடிய குடும்பங்கள் கூட ஒரு சில நேரங்களில் தேவையில்லாத மனக்குழப்பங்கள், மன கஷ்டங்கள் இருக்கிறாங்க. ஸோ அவங்க எல்லாருமே வாராகியை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு சிறப்பான முறையில் அமையட்டும். முதல் மாதம் ஜனவரி மாதம், ஜனவரி மாத ராசி பலனை தான் நாம் உங்களுக்கு பார்க்க போகிறோம். மேஷ ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய காலபுருஷனுக்கு முதல் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் பகவான் கடகராசியில் இருக்கின்றார். அதில் இதுவரை நம்ம செவ்வாய் பகவான் அதிச்சாரம் அடைஞ்சு நம்ம பார்த்தது இல்லை. ஆனால் இந்த மாதம் மிதுனத்துக்கு போயிட்டு திரும்பவும் கடகத்துக்கு வரார். செவ்வாய் அஸ்தங்கமாக்கி நம்ம பார்த்துருப்போம். ரொம்ப ரேர் வக்ரமாகி பார்க்குறது. புதுசாக இப்போது அதிச்சாரத்தையும் நம்ம பார்க்குறோம். அப்போது காலபுருஷனுக்கு முதல் கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் கடகத்திலும், ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடிய காலபுருஷனுக்கு அஞ்சாவது வீடு சூரிய பகவான், நவ கிரகங்களுக்கு தலைவனாக விளங்கக்கூடியவன் மகர ராசி மற்றும் கும்ப ராசியிலும் அதே சமயத்தில் ஒரு முக்கியமான கிரக சேர்க்கை இங்கே நடக்க போகுது. என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா சூரியன், சுக்கிரன், சனி. ஜனவரி ஒரு 16 தேதிக்கு மேலே எப்போ வந்து உங்களுக்கு தை மாதம் பிறக்குதோ அப்போது கும்பத்துக்கு உங்களுக்கு வந்து சுக்கிரன் மேலே போயிடுறார், சனியோடு சேர்ந்து கொள்கிறார். அப்போ இந்த சனி சுக்கிரன் சேர்க்கை அது வந்து ஒரு அபரிமிதமான ஒரு வளர்ச்சி. சனியும் சுக்கிரனும் பகை கிரகங்கள், ஒன்றுக்கு ஒன்று பிடிக்காது. சனியுடைய கும்பராசி வீடு சுக்கிரனுக்கு பகை வீடு. ஆனாலுமே கூட இங்கே அந்த சனி சுக்கிரன் சேர்க்கை, அதே போல் ராகு சுக்கிரன் சேர்க்கை இந்த ஜனவரி மாதத்தில் ஏற்படுகிறது. இதெல்லாம் வச்சு தான் நாம் உங்களுக்கு பலன் சொல்ல போகிறோம். அப்போ அதே போல் ராகுவும் கேதுவும் எப்பொழுதும் போல உங்களுக்கு மீனம் மற்றும் கன்னி ராசியில் அமைந்திருக்கிறார்கள். பொதுவாக இந்த வருடம் முழுவதும் 12 ராசி அன்பர்களுக்கும் மிக சிறப்பான முறையில் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்தது எல்லாம் நினைத்தபடி நடக்கப் போகுது. அப்படி ஒரு மிகப்பெரிய வரத்தை அன்னை வாராகி கொடுத்திருக்கிறார். அதே போல் உங்கள் அனைவருக்குமே கூட நிலையான நிம்மதி கிடைக்கக்கூடிய அற்புதமான வருஷமாகவும் இந்த அடுத்து வரக்கூடிய 12 மாதம் உங்களுக்கு அமையப்போகுது. இந்த மாதத்துடைய ஹைலைட்டே பெரிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, சூரியன் சனி சுக்கிரன் சேர்க்கை, ராகு சுக்கிரன் சேர்க்கை மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமையப்போகிறது என்பதை தெரிவித்துக்கொண்டு வாருங்கள் அன்பர்களே, ஜனவரி மாத ராசி பலனை பார்த்து விடுவோம். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களே, இந்த மாதம் ஜனவரி மாதம் உங்கள் எல்லாருக்குமே நான் பதிவின் தொடக்கத்திலேயே சொல்லியிருக்கேன், எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர் சொல்லியிருக்கிறேன், புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறேன். அதே போல் இந்த மாதம் எப்படி இருக்கோ அதை போலத்தான் 12 மாதமும் இருக்கும் அப்படின்னும் ஒரு வாழ்த்துறையும் சொல்லியிருக்கிறேன். அவன் நிச்சயமாகவே மிதுனராசி அன்பர்கள் இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக அமையும். காரணம் என்னென்னா, பொதுவாக மிதுனராசி அன்பர்கள் ரொம்ப சிரமப்படக்கூடியவங்க, கஷ்டப்படக்கூடியவர்கள். அந்த சுபத்துவம் இல்லாமல் சனியுடைய பார்வையை தொடர்ந்து பெறக்கூடிய ஒரு ராசியாக அமைகிறது. இந்த மிதுன ராசிக்கு ஏன் சாமி இவ்வளோ கஷ்டம், மிதுன ராசிக்கு ஏன் இவ்வளோ கஷ்டம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கஷ்டத்துக்கு காரணம் தொடர்ந்து சனி பகவானுடைய பார்வை, அப்படி இல்லைன்னா அசுப கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேதுவுடைய பார்வை தொடர்ந்து மிதுன ராசி மேலே உழுந்துக்கிட்டே இருக்கு. புரியுதா? ஒன்று மேஷத்திலிருந்து ராகு மிதுனத்தை மூணாவது பார்வையாக பார்த்தார். இல்லைன்னா மகரத்தில் சனி இருந்து 5, 9 பார்த்தார். இப்போ மார்ச் மாதத்துலேருந்து திரும்பவும் சனி பகவான் என்ன பண்ண போகிறாங்க, கேந்திரஸ்தானத்தில் அமைய போகிறார். இப்படி அடுத்தது ராகுடைய பார்வை ஏற்பட போகுது. இப்படி மிதுன ராசி அன்பர்களுக்கு தொடர்ந்து அசுப கிரகங்களுடைய பார்வை பெற்று கொண்டிருந்தது. அதனால் இந்த மிதுன ராசி அன்பர்கள் பல உயர்ந்த தலைவர்கள் கூட திக்குமுக்காடி போனார்கள். நிறைய ஒரு சேலஞ்சை ஃபேஸ் பண்ணாங்க. எதிரிங்க ட்விஸ்ட் பண்ணி விட்டுட்டே இருந்தாங்க. இவரை வந்து ஸ்க்ரூ பண்ணி விட்டுட்டே இருந்தாங்க. இவரை வந்து நிலைகுலைய செய்தார்கள். நிர்வாகம் பண்ண முடியாத வகையிலுக்கு செஞ்சாங்க. யார்? மிதுன ராசியை நிர்வாகம் செய்ய முடியாத வகையில், அல்லது நன்மை தீமைகளை ஆராய முடியாத, ரிசர்ச் பண்ண யோசிக்க முடியாத வகையில் ரொம்ப சொல் தாக்குதல் நடத்துனாங்க. இவங்க அப்படியே ஒரு மனமயக்கத்தில், மதி மயக்கத்தில் இருக்க மாதிரி நமக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல. ஒரு மனமயக்கம், மதிமயக்கத்திலே இந்த மிதுனராசி அன்பர்கள் இருந்தார்கள். அப்போ இந்த மாதிரியான அந்த மதிமயக்கம், மனமயக்கம், கடினமான சூழ்நிலை, ஒருத்தர் பேச்சுக்கு நம்ம எதிர்த்து பேச முடியாமல் இருக்கிறது, அல்லது ஆளுமை மிக்கவர்கள், அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் வேணும்னே உங்களை ஏதேனும் செய்வார்களே ஆனால், தொந்தரவு செய்வார்களே ஆனால், அவங்களை எல்லாருமே கூட நீங்கள் ஓட விடுறது, தவறு செய்பவர்களை கூட எதிர்த்து துணிந்து எதிர்த்து நின்று பேசக்கூடிய வகையிலே இந்த 2025 ஜனவரி மாதம் அமைகிறது மிதுன ராசி நேயர்களே.
இதுக்கு என்ன காரணம்? மூன்றாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சூரிய பகவான் அவர் தான் அந்த தைரியத்தை கொடுக்கணும். எப்பொழுதுமே மிதுன ராசி அன்பர்களுக்கு மன தைரியம் அதிகம், வில் பவர்னு சொல்லுவாங்க. சார் அவர் வந்து பெரிய மூணாவது அட்டாக் சார், அவருக்கு மூணாவது வாட்டி ஹார்ட் ஓப்பன் சர்ஜரி பண்ணுறாங்க. அப்போனா அவருக்கு ரொம்ப will power தான் சார் அவர் இருக்கார். வேறு யார் இருந்தாலும் தாங்க மாட்டாங்க. அவருடைய will power, அவன் மனோ தைரியம், அந்த மன உறுதி, அதுதான் சார் அவரை காப்பாற்றி நிற்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது அதுக்கு என்ன மன உறுதினா மூன்றாம் அதிபதி ரொம்ப சிறப்பாக இருக்காருன்னு அர்த்தம். அப்போ இயற்கையாகவே மிதுன ராசி என்பவர்களுக்கு மூன்றாம் அதிபதி சூரியன். அந்த சூரியன் எட்டாம் இடத்தில் அற்புதமான முறையில் வீடு நட்பு வீடாகவும், கிரகம் அந்த வீட்டுடைய கிரகம் பகையாகவும் அமைகிறது. அப்போ மூன்றாம் அதிபதி எட்டில் மறைந்து வீடு கொடுத்த சனி பகவான் இரண்டாம் இடத்திலும் அதே சமயத்தில் 6, 12 கூடிய சுக்கிரனோடு இணைகிறார். அந்த 6, 12 சம்பந்தப்படுகின்ற காரணத்தினாலே மிதுன ராசி அன்பர்களே, உங்களுக்கு உடல்நிலை ஆரோக்கியத்தில் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமேயானால், ஒரு சிறு சிறு விபத்துக்கள் நடந்திருக்கலாம், ஆக்சிடென்ட் நடந்திருக்கலாம், ஃபயர் ஆக்சிடெண்ட்டாக இருக்கலாம், ரோடு ஆக்சிடெண்ட்டாக இருக்கலாம், வேறு ஏதேனும் விபத்துக்களாக இருக்கலாம், அல்லது வேலை செய்கிற இடத்துல அடிபட்டு இருக்கலாம், மிஷினரிஸ் சம்மந்தப்பட்டது. அப்போ ஏதோ ஒரு சில சில விபத்துக்கள், அப்படி இல்லைன்னா நேச்சுரலாகவே உடல்நிலை ஆரோக்கிய குறைவுகள், இயற்கையாகவே உடல்நிலை ஆரோக்கிய குறைவுகள், ஒரு ஆப்ரேஷன் வச்சுருக்கலாம், ஆப்ரேஷன் நடந்திருக்கலாம், அது மிஸ்டேக் நடந்திருக்கலாம், இல்லைன்னா வந்து ஒரு இந்த நோய் நம்ம மீண்டு வருவோமா என்ற பயம் இருக்கலாம், இந்த நோய் குணமாகுமான்ற பயம் இருக்கலாம், மன பயம், இல்லை வேறு ஏதேனும் ஒரு பயங்கள் இருக்கலாம். அப்போ ஆயுள் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமேயானால், நோய்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமேயானால் மிதுன ராசி என்பர்களே நோய் நொடிகள் விலகும். அதே போல போட்டி பொறாமைகள், தொழில் போட்டிகளாக இருக்கலாம், அல்லது சொந்த பந்தங்களிடையே வரக்கூடிய போட்டிகளாக இருக்கலாம், சொத்து பிரச்சனைகளாக இருக்கலாம், வம்பு வழக்குகளாக இருக்கலாம், நிலபலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கலாம், பட்டா சிட்டா டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளமாக இருக்கலாம், பணம் கொடுத்து ஏமாந்த விஷயமாக இருக்கலாம், அல்லது எங்கேயாவது நீங்கள் வாக்குவாதங்கள் செய்யலாம். இந்த மாதிரி வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால், அல்லது நோய் நொடிகள் இருக்குமே ஆனால், எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்குமே ஆனால், மெயினாக வம்பு வழக்குகள் ஒரு ஐடி சம்மந்தப்பட்ட என்கொயரியாக இருக்கலாம், ரைடாக இருக்கலாம், வேறு ஏதேனும் டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகளாக இருக்கலாம். அந்த மாதிரி என்கொயரி நடக்குது, ஒரு கேஸ் நடக்குது, உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம். அப்போ அந்த மாதிரியான வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் அந்த வம்பு வழக்குகள்லாம் கூட இந்த வருஷம் நல்லபடியாக முடியும், கவலை வேண்டாம் மிதுன ராசி அன்பர்களே. அதே போலத்தான் எதிரிகளுடைய தொந்தரவுகள், மெயினாக ஜாப் ரிலேட்டடாக, பிஸ்னஸ் ரிலேட்டடாக கம்பல்சரியாக சார் நிறைய பிஸ்னஸ்க்கு வந்து மறைமுகமாக பண்ணி வச்சுட்டாங்க. உங்கள் கம்பெனிலே கூட அவங்க வந்து வேலை செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், கூட இருக்கக்கூடியவங்களாக இருக்கலாம், க்ளோஸ் ரிலேஷன்ஸாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய பில்டிங்லேயே கூட ஏதேனும் ஒரு சில விஷயங்கள் அந்த பூமியில் கூட ஒரு தோஷத்தை ஏற்படுத்தியிருக்கலாம். சார் நீங்கள் இவ்வளோ சொல்கிறீங்க, ஒரு ஃபேமஸான டெம்பிள், ஒரு கோவில், அந்த கோவில் வந்து ஒரு ரெண்டு குரூப்பாக பிரிஞ்சுட்டாங்க. ரெண்டுமே அதே ஊருக்காரங்க தான். அந்த அகெயின்ஸ்டாக இருக்கக்கூடிய வெளியில் இருக்கக்கூடிய அந்த குரூப் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த கோவிலுடைய ஸ்தல விருட்சம்னு சொல்லக்கூடிய மரத்தை அந்த மண்ணுக்கு ஒரு விஷம் போன்ற ஒரு யூரியா போன்ற ஒரு மருந்தை போட்டாங்க. உடனடியாக அந்த ஸ்தல விருட்சம் பட்டு போச்சு. யாராவது இந்த வேலையை செய்வாங்களா? அதுக்கப்புறம் அந்த இடத்துல 4 வாட்டி மரம் வைக்கிறாங்க, 4 வாட்டியும் மரம் வளரவே இல்லை. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 10 அடிக்கு 10 அடியாக நோண்டி அந்த 10 அடிக்கு மேலே ஒரு புது மண்ணை கொட்டி அதை வந்து சாணிலாம் போட்டு எருகு போட்டு அதன் பிறகு அங்கே ஸ்தல விருட்சம் வச்சாங்க. போய் நாம் இதை பிரசன்னம் பார்த்து சொன்னோம். மொத்த மண்ணையும் எடுத்து வெளியில் போட்டு புது மண்ணை போட்டு நல்லா கூறாடிட்டு அதுக்கப்புறம் அதில் சாணி போட்டு எருவை உருவாக்கி பூச்சிகளை புழு வர வச்சு அதுக்கப்புறம் மரம் நட்டோம். இப்போ ஸ்தல விருட்சம் அங்கே இருக்குது. அப்போ அதை போல் மிதுன ராசி அன்பர்களே, கோவில்களுக்கு கூட இப்படி செய்கிறாங்க. நான் போய் அங்கே பிரசன்னம் பார்த்து கொடுத்து பரிகாரம் செஞ்சுட்டு வந்தேன்.
கிட்டத்தட்ட ஒரு 11 நாட்கள் அங்கே தங்கியிருந்து பூஜை பண்ணோம், பார்த்துக்கோங்க. அப்புறம்தான் அந்த கோவிலுக்கே ஒரு விமோச்சனம் கிடைச்சது. அதுபோல் நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடமாக இருக்கலாம், கடைகளாக இருக்கலாம், அல்லது குடியிருக்கக்கூடிய வீடாக இருக்கலாம், அல்லது பூர்வீக சொத்தாக இருக்கலாம். இப்படி எங்கே இருந்தாலும் உங்களுக்கு எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்குமேயானால், செய்வினை போன்ற மறைமுகமான பிரச்சனைகள் இருக்குமேயானால் அந்த மறைமுகமான பிரச்சனைகளும் விலகும். கவலை வேண்டாம் மிதுன ராசி அன்பர்களே. அப்போ மிதுன ராசிக்கு இந்த மாதம் ஜனவரி மாதம் மிக சிறப்பான மாதமாக அமைகிறது. கவலை வேண்டாம் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.